அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான sivaperuman மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். 12 சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் 8ஆம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் 51 பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் 658 பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் 38 சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் 4 பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் 100 பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் 50 பாடல்களையும், திருவெம்பாவை 20 பாடல்களையும், திருவம்மானை 20 பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திருவுந்தியார் வரையுள்ள 6 பகுதிகள் 20 பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை 10 10 பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் 6 இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் 5 இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் 8 இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு 6, 5, 8 என அமைந்திருப்பது திருவாசகத்தின் 658 பாடல்களை குறிக்கிறது.
32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் 32வது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் 18வது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சிவபுராணம் பாடல் வரிகள் 41 முதல் 47 வரையிலான மூலமும் உரையும். நமசிவாய. திருச்சிற்றம்பலம். ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். தோற்றமும் அளவும் முடிவும் இல்லாத நீ உலகங்களை உண்டு பண்ணுவாய், நிலைத்திருக்க செய்வாய், அழித்திடுவாய். இடையில் உயிர்களை உன் மயமாக்குவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின். பிறப்பென்னும் விலங்கொடித்து என்னை உனது சேவைகளுக்கு ஆளாக்கி கொண்டது உந்தன் கருணை அல்லவா?
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே. இதில் நேரியாய் என்பது நிகர்த்தவனே என்று ஆகும். சேயாய் என்பது தொலைவில் இருப்பவனே என்று பொருள்படும். நனியானே என்பது பக்கத்தில் இருப்பவனே என்று ஆகும். வாசமலர் போன்றவனே, உன்னை பணிவாருக்கு பக்கத்திலும் பணியாருக்கு தொலைவிலும் இருக்கின்றாய். மாற்றம் இல்லாத மனங்களில் தோற்றமளிப்பவன் நீ அல்லவோ? எங்கிருந்து பார்த்தாலும் பூ அழகுதான். ஆனால் அருகில் சென்றால்தான் அதன் மணத்தை நுகர முடியும். தன்னை அறிந்தவருக்கு வெகு அருகிலும் அறியாதவருக்கு தூரத்திலும் இருக்கின்றான் இறைவன். மனம் மாறிக்கொண்டே இருப்பது மனதால் பார்க்கின்ற போது இறைவன் புறப்பொருள்களை மறைந்து காணப்படுவான். மனதை தொலைத்து விட்டால் அவன் உள்ளபடி ஒளிர்வான். ஆத்ம சாதனையின் உச்ச நிலையில் மனதற்று போவோம். கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுட்டோனூறி நின்று. கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுட்டோனூறி நின்று. பசுவின் கறந்த பாலுடன் கரும்பின் சாற்றையும் வாசமுள்ள நெய்யும் கலந்து உண்பது போன்று இன்பம் அளிப்பது இறை அனுபவம். அந்த இன்பம் அடியவர் தம் உள்ளத்தில் தேனாய் கலந்து தித்திப்பது. இனிப்புக்கும் சுவைக்கும் சிறந்த உதாரணங்கள் எவையோ அவற்றை மாணிக்கவாசகர் இங்கே பயன்படுத்தி உள்ளார். இறையானுபவத்தை எல்லாரும் அறிந்திருக்க மாட்டார்கள், அடைந்திருக்க மாட்டார்கள். ஆனால் எல்லாரும் அறிந்தவற்றை உதாரணமாக்குவதன் மூலம் அறியாத ஒன்றை பரிச்சயப்படுத்த முனைகிறார். தேன் நாவிற்கு விருந்தாவதோடு உடற்பிணிகளுக்கு மருந்தாகவும் செய்யும். இறையனுபவம் தேனினும் இனிது. நமசிவாய். திருச்சிற்றம்பலம். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் திருவாசக பாடலை விளக்கமுடன் மூலமும் உரையுமாக தங்களுக்காக அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட திருவாசகம் மூலமும் உரையும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த திருவாசகம் பற்றி நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இப்பதிவில் அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். இப்பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பயன்பட்டால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.